தீண்டாமை கொடுமை பாருங்க, ஒரே மதம்னு தான் சொல்கிறாங்க. அவர்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்கள்னு ஒதுக்கி வச்சு இவர்கள் ஏதோ உயர்ந்த ஜாதி அப்படின்னு இவங்களா தன்னை தானே சொல்லிக்கிட்டு அந்த மக்களை வந்து கோயிலுக்குள்ளே வர விட மாட்டேங்கிறாங்க. அட, ஒரு ஹிந்து மதத்தில் இருந்துக்கிட்டு தன்னுடைய கடவுளை, தன்னுடைய கிராமத்தில் இருக்கிற ஒரு கடவுளை வழிபடுறதுக்கு இவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ கட்டுப்பாடுகள், இவ்வளோ பிரச்சனைகள் எதுக்கு உண்டாக்கணும்? இது வந்து அப்போ வந்து மதம் மாறாமல் அவன் என்ன பண்ணுவான் சொல்லுங்கள்? இதை கேளுங்க. இது இப்போ இந்த இணையம் இந்த அளவு கேமரா அங்கே அங்கே இருந்துக்கிட்டு அத்தனை ரிலே பண்ணிகிட்டு இருக்க இந்த நாள இந்த காலத்திலேயே வந்து இவங்க இந்த மாதிரி தீண்டாமை கொடுமையை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்கனாக்க அந்த காலத்தில் எப்படி கொடுமைகள்லாம் நடந்திருக்கும்னு நீங்கள் என்ன நினச்சி பாருங்கள். இப்போ வந்து ராஜா ஹெச் ராஜாவிலேருந்து அண்ணாமலையிலேருந்து என்ன சொல்கிறாங்க, எல்லா தாய் மதம் திரும்பினா மதம் மாறிட்டாங்க, யாரும் வந்து கட்டாயமாக மதம் மாற்றம்லாம் கிடையாது. அப்படி நினச்சிருந்தானா வெள்ளைக்காரன் என்றைக்கோ மாற்றிருப்பான் துப்பாக்கியை காமிச்சு. முகலாயர்கள் ஆயிரம் வருஷம் இந்த நாட்டை ஆண்டாங்களே, அப்போல்லாம் வந்து அவனை வந்து க க கொஞ்சம் ஓவராக திணிச்சிருந்தாங்கனாக்கா என்றைக்கும் இந்த மக்கள்லாம் மதம் மாறி இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் விட்டு தவிர்ந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த மதத்தில் இருக்கிறாங்கன்னா அந்த மதத்தோட பிடிப்பில் இருக்க இருக்கக்கூடியவர்களாவது நீங்கள் தக்க வச்சுக்கணுமா இல்லையா? அந்த அதாவது அவங்க அதாவது அரசோடைய ஆணையை காமிச்சு போலீஸ் வந்து அவர்கள் வந்து கோயிலுக்குள்ளே உள்ளே விட்டுருச்சு, அந்த கோயில் தீட்டுப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலை இடிக்கிறேன்னு நிற்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை இது! அந்த மக்களுடைய மனசு எவ்வளோ பா பாடுபடும். கொஞ்சமாவது மனிதத்தன்மையோடு நடக்க மாட்டாங்களா? இதற்கெல்லாம் காரணம் வந்து இந்த சனாதன தர்மம் தான். அந்த மக்களை வந்து ஜாதியால் பிரிக்கப்பட்டு கடவுளே ஜாதியை உண்டாக்குனாரு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சு அதை அந்த மன மக்கள் மனசுக்குள்ளே பதிய வச்சதுனால தான் இத்தனை கொடுமைகளும் நடக்குது. இதெல்லாம் நீங்கள் களையாத பட்சத்தில் அந்த மக்கள் மதம் மாறுறதை எந்த கும்பனாலையும் தடுக்க முடியாது. முதல்ல உங்கள்கிட்ட வந்து நீங்கள் அதை சரி பண்ணுங்கள். அந்த மதத்தை, இந்து மதத்தை வந்து சரி பண்ணுங்கள். அதன் மூலம் அந்த மக்கள் வந்து தங்களுடைய இந்து மத க சடங்குகளை ஒழுங்காக செய்யணும்னு அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கனாக்கவே மதம் மாற்றம் ந நடக்காது. நீங்கள் வந்து உயர்ந்த ஜாதிங்கிறீங்க, எதில் நீங்கள் உயர்ந்துட்டீங்கன்னு எனக்கு தெரியல. பண்பாலையா, இல்லை எதை உ உழைப்பாலையா, இல்லை தோற்றத்தாலையா, அப்படிலாம் ஒன்றுமே தெரியல. நீங்கள் வந்து தோற்றத்தால் வந்து மிகப்பெரிய அழகாகவும் மிகப்பெரிய நல்ல ஆறு அடி ஏழு அடி உயரத்தில் பார்க்குறதுக்கே ஒரு தெய்வாம்சம் பொருந்திய ஒரு தோற்றம் மாதிரியும் அப்படியும் இல்லை. அவங்கள மாதிரி தான் நீங்களும் இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து பட்டியல் இனத்து மக்களை வந்து தீண்டத்தகாதவர்கள்னு சொல்லி ஒதுக்குறது இருக்குதே, இது மிகப்பெரிய கொடுமை.
இந்த படித்த உலகத்துலேயும் பாருங்கள், அங்கே பாருங்கள்.
நீங்க திரும்ப திரும்ப ரவுடித்தனம் பண்றீங்க. அவங்க வந்து சாமி கும்பிட்டு போறான், அவ்வளோ அட்ராசிட்டி எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க.
அவங்க உள்ள போன கோயிலுக்குள்ள நாங்க போக மாட்டோம், அவங்க கீழ் ஜாதி நாங்க மேல் ஜாதி, நாங்க எப்படி அவங்க போன கோயிலுக்குள்ள போவோம், எப்படி நீங்க இந்த கோயிலுக்குள்ள அவங்கள விட முடியும், அவங்க போன இந்த கோயிலை நாங்க இடிக்க போறோம் அப்படின்னு ஒரு ஊரே போராடுது. விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி அப்படின்ற ஒரு கிராமத்துல தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த ஊர்ல ரெண்டு தரப்பு மக்களும் இருக்காங்க. அதாவது பட்டியலின மக்களும் இருக்காங்க, நாங்க மேல் ஜாதி அப்படின்னு அவங்களே தன்னைத்தானே சொல்லிக்கிற அந்த மக்களும் இருக்காங்க. இவங்க அந்த ஜாதி பிரச்சனையாலேயே அந்த கோவிலை திறக்க விடாம பண்ணிட்டு இருந்திருக்காங்க அந்த ஊர் மக்கள். ஆனா சென்னை உயர்நீதிமன்றம் அதெல்லாம் முடியாது, நீ எப்படி அதை மூடி வச்சுக்கிட்டு இருப்ப, கோவில்னா எல்லா மக்களுக்குமானது, எல்லாருமே உள்ள போலாம், அதை தடுக்கிறதுக்கு எவனுக்கும் உரிமை கிடையாது, கோயிலை திறக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கினதுக்கு அப்புறம் ஏப்ரல் பதினேழாம் தேதி காலையில கோயிலை திறந்திருக்காங்க. அதுவும் சும்மா கிடையாது, பலத்த போலீஸ் பாதுகாப்போட ஐம்பதுக்கு மேற்பட்ட பட்டியலின மக்கள் அந்த கோவிலை திறந்ததுக்கு அப்புறம் போய் வழிபட்டு வந்திருக்காங்க. இதனால கோபம் அடைஞ்ச இன்னொரு கூட்டம், பட்டியலின மக்களை நீங்க உள்ள விட்டதுனால இந்த கோயில் எங்களுக்கு தேவையில்ல, நாங்க இடிக்க போறோம் அப்படின்னு நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பட்டியலின மக்கள் உள்ள போய் சாமி கும்பிட்டு வெளியில வந்தாங்க இல்லையா, அவங்கள வந்து தரக்குறைவா திட்டமும் செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல போலீஸை பாராட்டியே ஆகணும், அந்த மக்களுக்கு நல்ல பாதுகாப்பும் கொடுத்து அந்த சென்சிட்டிவான மேட்டரை கரெக்டா கையாண்டாங்க.
எல்லாரும் வழிபடணும் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். அதுக்கு உங்க ஒத்துழைப்பு கேட்கிறோம். நீங்க திரும்ப திரும்ப ரவுடித்தனம் பண்றீங்க. அவங்க வந்து சாமி கும்பிட்டு போறான், அவ்வளோ அட்ராசிட்டி எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க.
இன்னைக்கு கோயிலுக்குள்ள போறது இல்ல நீங்க.
எனக்கு விருப்பம் இல்லை எங்களுக்கு.
இந்த ஜாதி வெறியன் ஊர் தலைவர், அதாவது அந்த பட்டியலின மக்கள் போயிட்டாங்களா, அதை இவங்களால ஏத்துக்கிற முடியல, அதனால உங்களுக்கு போக விருப்பம் இல்லையா, போகாத. ஏன் நீங்க கும்பிடுற சாமி வந்து சொன்னுச்சா எனக்கு இந்த மக்கள் தான் வரணும், இந்த மக்கள்லாம் வெளியே நின்று தான் கும்பிடணும், கோவிலுக்குள்ள வரக்கூடாது, வந்துருச்சுன்னா எனக்கு தீட்டாயிரும் அப்படின்னு அந்த சாமி சொன்னுச்சா? இல்ல ஒருவேளை அப்படி சொன்னுச்சுன்னா அது ஒரு சாமியா அது?
அம்மா, கோயிலுக்குள்ள போனீங்களாம்மா? சாமி பாத்தீங்களாம்மா? எப்படிமா இருந்தது?
பார்த்துட்டேன் சார்.
எவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோயிலுக்குள்ள போறீங்க?
நான் பிறந்ததுலேருந்தே போகல சார், இப்போ தான் போயிருக்கேனே.
முதல் தடவை பிறந்ததுலேருந்தே கோயிலுக்குள்ள போகலையா நீங்க?
ஆஹா, போனது கிடையாது.
அந்த அம்மா சொல்றாங்க பிறந்ததுல இருந்து கோயிலுக்கு போலாம், இப்பதான் கோயிலுக்கு போயிருக்காங்க. சொல்லும் போது அவங்க மூஞ்சில சந்தோஷத்தை பாத்தீங்களா? இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பாக்குறா, எதுக்குங்க இடஒதுக்கீடு அப்படின்னு கேக்குற தற்குறி கிட்ட இந்த வீடியோ காமிச்சு நாக்க புடுங்குற மாதிரி கேளுங்க.
அதாவது அம்பேத்கர் என்ன சொன்னார்? இந்துவாக பிறந்தது என்னுடைய குற்றம் கிடையாது, அது என்னுடைய தாய் தகப்பன், நான் வந்து இந்துவாக வளர்க்கப்பட்டேன், ஆனால் ஒரு இந்துவாக நான் மரணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதோடைய ரீசன் என்னென்னா இதுதான். இந்த அளவு ஒரு மனிதனை கேவலப்படுத்தினாக்க அவனுக்கு ரோசம் வருமா வராதா? ஒரு புழு கூட ஒரு நாலு தடவை எப்படின்னா அதை உங்களை திருப்பி கடிக்க ஆரம்பிக்கும். அப்படி இருக்கிறப்ப ஒரு மனிதன், ஆறறிவு படுத்த மனிதனை வந்து நீ வந்து கீழ் ஜாதின்னு சொல்லி நீ வந்து கோவிலுக்குள்ளே வரக்கூடாது, உனக்குன்னு ஒரு லெ லெவல் இருக்குது, அந்த லெவல்லே ஏறி நீ வந்தால் சைக்கிளில் வந்தால் கீழே இறங்கிப்போ, செருப்பை வந்து கையில் பிடிச்சிக்கோ, செருப்பு போட்டு நடக்கக்கூடாது, துண்டு போட்டுட்டு நடக்கக்கூடாது, திறந்த மேனியோட வா, இப்படிலாம் வந்து கொடுமைப்படுத்தின ரெட்டை கோடை முறை, டீ வந்து உனக்கு தனி கிளாஸு, இப்படிலாம் உலகத்தில் எந்த நாட்டிலையாவது இந்த கொடுமை நடக்குதா? ஏன் நம்ம நாட்டில் மட்டும் நடக்குதுனாக்க இந்த சனாதன குப்பைகள் தான். அந்த குப்பைகளை வந்து ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வர்றதுக்கு தான் அண்ணாமலை முயற்சி பண்ணுறாரு.